அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.MS.Usha Nandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, இந்தியாவின் முதல் பெண்களுக்கான PCOS சித்த மருத்துவமனை, Saibaba colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை இன்ற நிகழ்ச்சியில் தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டு வரங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பெண்களுக்கு வந்து இந்த Estrogen ஹார்மோன் அப்படிங்கிறது கம்மியாக இருக்குது, அதனால ரெகுலர் பீரியட்ஸ் இல்லை, நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறோம். அப்போது எண்டோமெட்ரியல் திக்கனிங் கம்மியாக இருக்குது, இது எல்லாமே நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஸோ அப்போ இந்த Estrogen ஹார்மோன் குறையிறதுக்கான காரணங்கள் என்ன, அதை சரி செய்யறதுக்கு என்ன மாதிரியான உணவு முறைகள் எல்லாம் நீங்கள் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது Estrogen ஹார்மோன் அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஹார்மோன். கருமுட்டை வளர்ச்சி சீராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கும் சரி, உங்கள் கருப்பையுடைய உள்சுவர் தடிமன் எண்டோமெட்ரியல் லைனிங் அது ப்ராப்பராக இருக்கணும் அப்படின்னாலும் சரி, அதுக்கு Estrogen ஹார்மோன் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி எலும்புகள் வலுவாக இருக்கணும், நல்ல சுறுசுறுப்பாக நம்ம இயங்கணும், நம்ம உடலில் வந்து கொழுப்பு சேரக்கூடாது அப்படின்னு பல விஷயங்களுக்கு வந்து Estrogen ரொம்ப தேவையாக இருக்குது. இது எதனால எல்லாம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது? உதாரணத்துக்கு நம்ம மூளையிலிருந்து சமிக்கைகள் சரியாக வெளிவர முடியலை அப்படிங்கும் பொழுது ஹைப்போதலாமஸ் அப்படிங்கிறது சரியாக வேலை செய்ய மாட்டேங்குது அப்படிங்கிற காரணம் இருக்கலாம். இல்லைன்னா நம்மளுடைய பிட்யூட்டரி சுரபி சரியாக வேலை செய்யாமல் இருக்கலாம். ஒருவேளை நமக்கு ப்ரீ மெனோபாஸ் இல்லைன்னா மெனோபாஸ் கண்டிஷன் இந்த மாதிரி ஒன்று முன்னாடியே வரத்துக்கு ப்ரீ மெச்சூர் மெனோபாஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம பூப்பு முதிர்வு பருவம் அது முன்னாடியே வரும்பொழுதும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம சினைப்பையுடைய வேலை சரியாக நடக்கலை அப்படிங்கும் பொழுது இதை நம்ம என்ன சொல்றோம்னா ப்ரீ மெச்சூர் ஒவேரியன் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி காரணங்கள் இருந்தாலும் Estrogen ஹார்மோன் குறைஞ்சிரும். தற்காலிகமாக சில காலகட்டங்களில் Estrogen குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டு நிலைகள். ஒன்று வந்து பிள்ளை பெற்றவுடன் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து பீரியட்ஸ் ரெஸ்யூம் ஆகாது இல்லையா, அந்த மாதிரி காலகட்டத்தில் கொஞ்ச நாளைக்கு Estrogen வந்து குறைவாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பாலூட்டும் காலத்திலையுமே பார்த்தீங்கன்னா கருமுட்டை வளர்ச்சியெல்லாம் சீராக இருக்காது, சரியாகவும் இருக்காது. அந்த காலகட்டத்திலையும் தற்காலிகமாக Estrogen ஹார்மோன் குறைவாக இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்திலலாம் நம்ம பயப்பட வேண்டியதில்லை.
ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் டயட் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்காக சரியான ஊட்டச்சத்துள்ள உணவுகளை அவங்க எடுக்காமல் போயிடுறாங்க. இதனால் அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனையை வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா அனரெக்சியா நர்வோசா அப்படின்னு சொல்கிறோம். சில பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்கன்னா முதல்ல சாப்பிட்ருவாங்க. ஆனால் சாப்பிட்ட பிறகு அவங்களுக்கு ஒரு கில்ட்டி ஃபீலிங் வந்துடும். ஐயோ நம்ம வந்து கேக் சாப்பிட்டோமே, நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்டோமே, ஸ்வீட் சாப்பிட்டுட்டோமே, இதனால் நம்ம வெயிட் போட்டுருவோமா அப்படின்னு சொல்லி பயந்து அவங்களே வந்து தன்னால் வாமிட்டிங்கை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுவாங்க. கையை விட்டு வாமிட் எடுக்க முயற்சி பண்ணுவாங்க. இதுக்கு பேர் புலீமியா அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி சில ஈட்டிங் டிஸார்டர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்மளுடைய ஆங்கிலத்தில் ஈட்டிங் டிஸார்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ உணவு உட்கொள்ளும் முறையில் நம்ம செய்யக்கூடிய சில தவறுகள் காரணமாக இதை சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது, இதனால் இவ்வளோ விளைவுகள் வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சும் நம்ம அதை மாற்றி பயன்படுத்தும் பொழுது அதை நம்ம ஈட்டிங் டிஸார்டர்ஸ்னு சொல்கிறோம். அதே மாதிரி உங்களுடைய குடல் ஆரோக்கியம் சீராக இல்லை, உங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து ஐபிஎஸ் மாதிரி சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே மோஷன் போகிற கம்ப்ளைண்ட் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கும் பொழுதும் கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த Estrogen குறைபாடு வரும். இப்போது குளூட்டன் இன்டாலரன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். குளூட்டன் இன்டாலரன்ஸ்னால் என்னென்னா பார்லி, அதே மாதிரி சில நேரங்களில் வந்து ஓட்ஸ் வந்து நிறைய சில பதப்படுத்தப்பட்ட ஓட்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம், அந்த மாதிரியான ஓட்ஸு, அதுக்கப்புறம் கோதுமை சார்ந்த உணவுகள், இதெல்லாம் எடுக்கும் பொழுது இதில் வந்து குளூட்டன் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கிறதுனால நம்ம சாப்பிட்டாலும் நம்ம குடல் அதை ஏற்றுக்காது. அந்த சூழ்நிலையில் நமக்கு கேஸ் ட்ரபிள், இன்டைஜஷன் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் உருவாகும். இதுக்கு பேர் நம்ம குளூட்டன் இன்டாலரன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த பிரச்சனையிலையுமே வந்து Estrogen ஹார்மோன் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது நம்ம வந்து சாப்பிட்டோன்னே மோஷன் போகிற கம்ப்ளைண்ட் இருக்கும், நம்ம ஓவராக டயட் பண்ணிகிட்ருப்போம், ரொம்ப ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம் வெயிட் குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. காலையில் 2 மணி நேரம், சாயந்தரம் 2 மணி நேரம், இந்த மாதிரியெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு Estrogen ஹார்மோன் குறைஞ்சிரும். நிறைய பெண்கள் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் அதிகமாக பண்ணாங்கனாலும் Estrogen குறையும். ஸோ இத்துணை காரணங்கள் இருக்குது ஏன் உங்கள் ரத்தத்தில் Estrogen குறையுது அப்படிங்கிறது. ஸோ இந்த காரணங்களையெல்லாம் நீங்கள் பார்த்து இந்த தவறுகளை நம்ம செய்கிறோமா அப்படிங்கிறத தெரிஞ்சு முதல்ல அந்த விஷயங்களை சரி பண்ண பார்க்கணும். அப்படி இருந்தும் Estrogen குறைவாக இருக்கிறவங்க இந்த உணவு முறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம், 2 விஷயங்களை வந்து நீங்கள் தவிர்க்கணும். ஒன்று வந்து டீ காஃபியை வந்து குறைக்கணும். ஏன்னா டீ காஃபி நிறையா நீங்கள் எடுக்கும் பொழுது தூக்கமின்மை வரும், நிறைய மூட் ஸ்விங்ஸ் வரும், நிறைய மனநிலை மாற்றங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும், ரெஸ்ட்லெஸ்னஸ் அதிகமாகும். இதனால் Estrogen ஹார்மோன் குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் பீரியட்ஸ் சரியாக வரமாட்டேங்குது, யாருக்கெல்லாம் எண்டோமெட்ரியல் லைனிங் கம்மியாக இருக்குது, தின்னாக இருக்குதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்களோ அவங்க எல்லாம் கண்டிப்பாக டீ காஃபி குடிக்கிறத தவிர்க்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
அடுத்து பார்த்தோன்னா க்ளூட்டனை வந்து கட் பண்ணணும். க்ளூட்டன்னா என்ன? இப்போ தான் நம்ம சொன்னோம், குடலில் இருக்கக்கூடிய சில நுண்ணுயிர்கள் கோதுமை மாதிரி, ஓட்ஸ் மாதிரி, இல்லை பார்லி மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை ஏற்றுக்க முடியாது. அந்த க்ளூட்டன் பொருள் அந்த குடலில் இருக்கக்கூடிய நம்ம உணவில் இருக்கக்கூடிய முழுமையான சத்து உறிஞ்சுறதை தடுத்துரும். இதுக்கு பேர் க்ளூட்டன் இன்டாலரன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதனால் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் குறைபாடு வரும். அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இந்த உணவு முறைகள், குறிப்பாக கோதுமை, ஓட்ஸு, பார்லி இந்த மாதிரி விஷயங்களை வந்து தவிர்க்கணும். அடுத்து பார்த்தோன்னா மூணாவது நம்ம சேர்த்திக்க வேண்டிய விஷயம், இப்போ ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அது ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனை இன்க்ரீஸ் பண்ணும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய லிக்னன்ஸ் அப்படிங்கிற வேதியியல் பொருள் ஈஸ்ட்ரோஜன் மாதிரியே வேலை செஞ்சு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் குறைபாட்டை 57%, 57% குறைக்கக்கூடிய தன்மையுடையதாக ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் இருக்குது. அப்போ ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் என்ன பண்ணலாம், நைட்டே ஒரு அரை ஸ்பூன் ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு அந்த தண்ணியும் குடிச்சிட்டு அந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸும் மென்று சாப்பிட்லாம். இல்லையா லைட்டாக வறுத்து பொடி பண்ணிவிட்டு அதை ஒரு அரை ஸ்பூன் சுடுதண்ணியில் கலந்து காலையில் எம்டி ஸ்டொமக்லேயே எடுத்துக்கலாம். இந்த விதத்தில் எடுத்துக்கும் பொழுது உங்களோட எண்டோமெட்ரியல் லைனிங் இன்க்ரீஸ் ஆகும், ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனும் இன்க்ரீஸ் ஆகும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வைட்டமின் இ சத்து நிறைந்த உணவுகள் அதை அதிகமாக எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு இந்த ஹாட் ஃப்ளஷஸ், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் குறைபாடு இருக்கக்கூடியவங்களுக்கு திடீர் திடீர்னு குப்பு குப்புன்னு வேர்த்து அப்படியே குளிர்ந்துருவாங்க. இதுக்கு பேர் ஹாட் ஃப்ளஷஸ்ன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி விஷயங்கள், நிறைய மனநிலை மாற்றங்கள், திடீர்னு கோவப்படுறது, திடீர்னு சந்தோஷப்படுறது, திடீர்னு அழுகிறது, இதை நம்ம மூட் ஸ்விங்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாமே மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை வந்து வைட்டமின் இ சத்து நிறைந்த உணவுகளுக்கு இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ பாதாம், வால்நட் இதெல்லாம் சேர்த்துக்கிறது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்து பார்த்தோன்னா மெக்னீசியம் சத்து நிறைந்த உணவுகள், கீரை டெய்லி சேர்த்துக்கிறது, அதே மாதிரி வேக வைத்த வேர்க்கடலை டெய்லி 2 கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறது, பாதாம் அதிகமாக எடுத்துக்கிறது, இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெக்னீசியம் சத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். பூசணி விதை இதெல்லாம் எடுத்துக்கலாம். அது எடுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஈஸ்ட்ரோஜனோடைய அளவு அதிகரித்து உங்களுக்கு இதனோட குறைபாட்டினால சந்திக்கக்கூடிய மூட்டு வலியாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து உங்களுடைய மனநிலை மாற்றமாக இருக்கலாம், இல்லை பீரியட்ஸ் வந்து கம்மியாக போகுது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கலாம். இது எல்லாத்தையுமே சமாளிக்க இந்த மெக்னீசியம் சத்து நிறைந்த உணவுகள் வந்து பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பொமக்ரேனேட், ஸோ மாதுளம் பழம், இதை வந்து ரெகுலராக வந்து மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கும் பொழுது அதில் 30% உங்கள் ஈஸ்ட்ரோஜன் குறைபாட்டை குறைக்கக்கூடிய தன்மை உடையதாக மாதுளம் பழம் இருக்குது. இப்போது மாதுளம் பழத்தை வந்து நிறைய என் பேஷண்ட் சொல்கிறது, டாக்டர் அதை வந்து மென்று சாப்பிட்டா பல்லில் போய் மாட்டிக்கும், அதனால் நான் ஜூஸாக குடிக்கிறது ஈஸி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதுளையோடைய விதைகளில் தான் உங்களுக்கு சத்து இருக்குது.
அதனால் கண்டிப்பாக அதை மென்று சாப்பிட்றது தான் வந்து நமக்கு இருக்கக்கூடிய அந்த Estrogen குறைபாட்டை சரி செய்யக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி ஓவராக எக்ஸசைஸ் பண்ணுறது. இன்றைக்கி வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணணுங்கிறது நல்லது தான், ஆனால் ஓவராக ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்கோ இல்லை ஓவர் ஒர்க் அவுட்ஸோ பண்ணும் பொழுது கண்டிப்பாக அது Estrogen குறைபாட்டை கொண்டு வந்துடும். ஸோ ஒரு half an hour 45 minutes exercise strength training பண்ணுறது ஓகே. ஆனால் 2 hours 3 hours எல்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது Estrogen குறைபாட்டை கொண்டு வரும். இப்போ அத்லெட்ஸ் எல்லாம் இருக்காங்களே டாக்டர்னா, அவங்க அந்த அளவுக்கு உணவில் ப்ரோட்டீன் சோர்ஸ் எடுத்து அவங்க ஈஸ்ட்ரோஜனை பேலன்ஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் நம்ம எடுக்காத பட்சத்தில் ஒர்க் அவுட்ஸையும் ஓவராக பண்ணி ஹார்மோன் பிரச்சனையை வரவழைச்சிக்க கூடாது அப்படிங்கிறதையும் பெண்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்போது இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஒரு பெண்ணுக்கு வந்து ஏன் Estrogen குறைபாடு வருது, அதற்கு உணவு முறை மாற்றங்கள் என்ன, ரெகுலராக ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் எடுத்துக்கிறது, மாதுளை எடுத்துக்கிறது, டீ காஃபி அவாய்ட் பண்ணுறது, க்ளூட்டன் அவாய்ட் பண்ணுறது, கொஞ்சமாக எக்ஸசைஸ் பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கவனத்தில் வச்சுக்கிட்டோம்னாலே பெண்களுக்கு இந்த Estrogen அப்படிங்கிற குறைபாடு இல்லாமல் நம்ம பார்த்துக்க முடியும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.